ஜாதியினில் கடல் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கம் திசையெங்கும் நாம் இன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் காண்பார். இந்த அழகான விழா மேடையில் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழாவிற்கு தலைமையேற்று எங்களுடன் நடத்தி தர வந்திருக்கும் எனது அருமை சகோதரர் திரு முல்லைப்பாண்டியன் அவர்களையும் மற்றும் என்னுடன் முன்னிலை வகித்து அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் அவர்களையும் இங்கு வந்திருந்து சிறப்பித்து தரக்கூடிய தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் மற்றும் பெரியோர்களையும் தமிழ் அறிஞர்களையும் முதலில் வணங்கி என்னுடைய உரையை துவக்குகிறேன். இங்கு குழந்தைகள் அழகாக பேசினார்கள், ரொம்ப அழகா இருந்தது. கனவு, கனவு என்றால் என்ன? இந்த தலைப்பு அழகா கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நிகழ்வுக்கு கனவு, அடுத்த நிகழ்வுக்கு லட்சியம், அடுத்த நிகழ்வுக்கு சாதனை. நீங்கள் கனவு காணுங்கள், அதை லட்சியமாக்குங்கள், அதிலிருந்து நீங்கள் சாதனை புரியுங்கள். மண்ணிலே ஈரமுண்டு, முட்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவன் உண்டு, எங்கே போனாலும் பொன்வானம் கையோடு, இல்லை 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 வா காலம் நம்மோடு. உங்களுடைய அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஈரமானது உங்களுடைய லட்சியங்களிலும் கனவுகளிலும் இருக்க வேண்டும். தலகோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ள, பிடியாக இருளாக நாளும் இங்கு இல்லை, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நில நிக்குதே நிக்குதே, நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம நீயோடு கண்ணோரோ கண்ணீரு, நிக்காம நீயோடு. மாணவர்களே, குழந்தைகளே, எனதருமை தங்கங்களே, நீங்கள் லட்சியத்தை நோக்கி கனவு கண்டு ஓடுங்கள். அது உங்களை சாதனை என்ற சிகரத்தில் ஏற்றி வைக்கும். மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் அதை நினைத்ததை நடத்தலாம். தொடுவானம் அது தொடும் தூரம் சில கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் மண்ணில் விதை விதைத்தால் அதில் கள்ளிப்பு பூக்குமா? 100 தலைமுறைகள் தாங்கி வந்த வீரங்கள் அது நாளும் தான் போகுமா? குழந்தைகளே, இன்னும் என்ன தோழா எத்தனையோ நாளாய் நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாத நம்மால் முடியாதா நாளை நாமும் நாளாய் செய்வோமே என்று கூறி என்னுடைய இந்த சிறு உரையை முடிக்கின்றேன். குழந்தைகளே, உங்களுடைய கனவுகளை காணுங்கள், அதை லட்சியமாக்குங்கள். அது உங்களுக்கு சாதனையினுடைய சிகரத்தை எட்டுவதற்கு என்றும் துணை புரியும் என்று கூறி இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thanks.
ஒரு அற்புதமான பாடலோடு தன்னுடைய முன்னிலை.